அறுபடை முருகன் கோவில், நவராத்திரி கொலுவுக்கு வைக்கிற அறுபடை முருகன் கோவில். இது முருகன் தீம். இது ஃபஸ்ட்டு வந்து திருப்பரங்குன்றம். இது பேக்ட்ராப்பில் மலை மாரி செட்டப் இருக்கும். திருப்பரங்குன்றம். ரெண்டு வந்து திருச்செந்தூர். இது கடல் கொஞ்சம் எஃபெக்ட் காட்டியிருக்கிறது. திருச்செந்தூர், திருச்செந்தூர் முருகன் கோவில். மூணாவது வந்து பழனி. இது பழனி வந்து கொஞ்சம் மலை மேலே இருக்கும். அதுக்கு மலையெல்லாம் எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. அது மலை. நாலு வந்து சுவாமி மலை. இது வந்து சுவாமி மலை இது. அடுத்தது வந்து பழமுதிர்ச்சோலை. இது பழமுதிர்ச்சோலை. கடைசியில் இருக்கிறது திருத்தணி. இது திருத்தணி. இது அறுபடை முருகன் கோவில் கொலுவுக்கு வைக்கிறது. இது தெர்மாக்கூலில் செஞ்சது. இது தெர்மாகூல் கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அறுபடை முருகன் கோயில் கொலு தீமு எல்லாமே பண்ணிக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெட்டிங் டெக்கரேஷன், கொலு டெக்கரேஷன், கோயில் அலங்காரம், சாமி அலங்காரத்துக்கு உள்ளது எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய பேர் தமிழ்வாணன், சென்னையில் இருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.